Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. தமிழ்நாடு அரசியல் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறிட்டு வருது. என்னன்னு பார்த்தா, ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி வந்து நான் வந்து ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன், எல்லாத்தையும் சேர்க்க மாட்டேன், நீக்கணும் நீக்கினது தான், எங்கிட்ட வந்து துரோகிக்கும் எட்டப்பனுக்கும் கட்டப்பனுக்கும் இடம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியை முடிவு செய்கிறது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இடம் யாருன்னா பாஜக. அந்த பாஜகவில் இருக்கக்கூடிய உள்துறை அம ஒன்றிய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடியை கூப்பிட்டு, எடப்பாடி எடப்பாடி நான் சொல்கிறத நீ கேளு, நீ வந்து ஏற்கனவே இந்த மாதிரி ஓபிஎஸ்ஸை உன் கட்சியில் சேர்த்துக்கு, நீ அவர் ஒருங்கிணைப்பாளராக இருக்கட்டும், நீ இணை ஒருங்கிணைப்பாளராக இரு, இல்லைன்னா நீ சேர்க்கலைன்னா நீ வெளில போயிட்டு அப்புறம் சசிகலாமா நாங்கள் பொதுச் செயலாளராக போட்டுருவோம், அந்த கேஸை நாங்கள் தூசி தட்டி எடுப்போம் அப்படின்ட்டு அமித்ஷா ஐயா வந்து நம்ம அண்ணன் எடப்பாடி அண்ணன்ட்ட வந்து சொல்லியிருக்கிறாருங்க. இதுக்கிடையில என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ செங்கோட்டையன் தாவாக்காக்கு போனாருங்களா தமிழக வெற்றி கழகத்துக்கு, அதை போனதுக்கு அப்புறம் என்னடா எல்லாம் போயிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு நம்ம அண்ணன் தங்கமணி அண்ணன் கொங்கு மண்டலத்தினுடைய தளபதி கொள்கை வீரன் அண்ணா அவர் வந்து என்ன பண்ணுகிறாரு, திமுகவுக்கு தாவறதுக்கு தயாராகிட்டார். அங்கே இருக்கிற அவர் நண்பர்கள் வட்டார் அமைச்சர்கள் வட்டாரெலாம் பேசி அவருக்கு ஒரு ஸ்கெட்சு போட்டு அவருக்கு ஒரு கயிறு விட்டாங்க. அந்த கயிறை அவர் பிடிச்சிக்கிட்டார். திமுகவில் போகிறதுக்கு தங்கமணி அண்ணன் ரெடி ஆகிட்டார். இதை தெரிஞ்சு போய் உளவுத்துறை ரிப்போர்ட்டு, மத்திய உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து அமித்ஷாவுக்கு போக, இது மாதிரி அண்ணா நம்ம அதிமுக கூட தங்கமணி வந்து அங்கே திமுகவுக்கு தாவ போகிறாரு, பெல்ட் அடிக்க போகிறாரு, அதனால் அதிமுக அங்கே வீக்கு, அப்புறம் அவரு போனால் வேலுமணி போவார், எல்லாம் போவாங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அதிர்ச்சியான அமித்ஷா என்ன பண்ணிட்டாரு, எடப்பாடியை கூப்பிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாம் சொல்லிட்டார், ஒழுங்கா கட்சிக்கு ஓபிஎஸ்ஸை உள்ளே சேர்த்துக்கு, நான் சேர்க்க மாட்டேன், கட்டப்ப எட்டப்ப நொட்டப்பன்னா உன்னை தூக்கி நாங்கள் உள்ளே போட்டுருவோம், உள்ளே போட்டு ஏற்கனவே பொதுச் செயலாளர் வழக்கு பெண்டிங்கில் இருக்குது, அந்த வழக்கை தூசத்தி எடுத்து சசிகலாவை பொதுச் செயலாளரை நாங்கள் அறிவிச்சிருவோம், அறிவிச்சோம்னா நீ எங்கே போவ, அவங்க பொதுச் செயலாளர், எடப்பாடி எங்கே போவார், ஜெயிலுக்கு போவார் அப்படின்ட்டு எடப்பாடி நம்ம அமித்ஷா ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா மாண்புமிகு அமித்ஷா அண்ணா வந்து ஒரு ஸ்கெட்சு போட்டு அந்த ஸ்கெட்சை இப்போ அமுல்படுத்திட்டு இருக்கிறாரு. டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்குள்ள அதிமுகவில் ஒரு பெரிய அதிரடி அரசியல் மாற்றம் நிகழப்போகுது. அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் ஈசிஆர்ல ஒரு பங்களாவில் தங்க போறாரு. பங்களாலாம் பார்த்து முடிச்சாச்சு. அந்த பங்களாவில் தங்கி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதிமுக பாஜக கூட்டணி கட்சிகள் யாருன்றத அன்னைக்கு ஃபைனல் பண்றாங்க. யாருக்கு இந்த தொகுதின்றதையும் அன்னைக்கு முடிவு பண்றாங்க. அதனால எடப்பாடி அண்ணன் கொஞ்சம் இறங்கி வராரு. தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி தயாராகிவிட்டது.